அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
தேர்தலில் போட்டியிடும் அளவுக்கு தன்னிடம் பணமில்லை என ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியது நாடு முழுவதும் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து பரிசீலிக்குமாறு பாஜக தேசிய தலைவர் JP Nadda தன்னிடம் சொன்னதாகவும், அது குறித்து 10 நாட்கள் வரை யோசித்து பார்த்த பின்னர் போட்டியிட விரும்பவில்லை என்ற முடிவை கட்சியின் தலைமையிடம் தெரிவித்து விட்டதாகவும் அவர் கூறியிருந்தார். மேலும் தேர்தலில் போட்டியிடும் அளவுக்கான பணம் தம்மிடம் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். தமிழ்நாடு அல்லது ஆந்திராவில் போட்டியிட்டால் மதம், ஜாதி போன்றவை வெற்றிக்கான காரணங்களில் பிரதானமாக பார்க்கப்படும் என்பதால் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருந்தார். தோல்வியிலிருந்து தப்பித்துக் கொள்ள சொத்தையான வாதத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தாலும் இந்திய ஜனநாயகத்தின் தற்போதைய மிக மோசமான நிலைமையை அவரது பேட்டி தோலுரித்து காட்டுகிறது. தேர்தலில் நிற்பதற்கு பணம்தான் முக்கியம் என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் கூட சொல்லாத ஒரு அருமையான கருத்தை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்து தனது சொந்த கட்சியை அம்பலப்படுத்தியமைக்காக அவரை பாராட்டுகிறோம். பணம் இல்லாத காரணத்தால் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை என்பது நிர்மலாவின் முதல் கருத்து. அப்படி என்றால் பிரதமர் மோடியின் உத்தரவாதம் நாட்டின் நிதியமைச்சரை கூட சென்றடையவில்லை என்பதுதானே உண்மை. நாட்டு மக்களுக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய அளவுக்கு எதையும் மோடி அரசு செய்யவில்லை. ஆனால் பணம் இருந்தால்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற நிலையைத்தான் அரசு உருவாக்கியுள்ளது. இரண்டாவதாக, தேர்தலில் செலவு செய்யக்கூடிய அளவுக்கு தன்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என்றும் நிதியமைச்சர் கூறியுள்ளார் என்றால், தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பாஜக திரட்டிய 8,500 கோடி ரூபாய் எங்கே போனது என்ற கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். தொழிலதிபர்களை மிரட்டியும் அச்சுறுத்தியும் சட்டவிரோதமான முறையில் பெறப்பட்ட அந்த பணம் பாஜக வேட்பாளர்களின் தேர்தல் செலவுக்கு போதாதா? யோசித்து பாருங்கள். மூன்றாவதாக, தேர்தலில் போட்டியிட ஒரு நாட்டின் நிதியமைச்சருக்கே பணம் இல்லை என்றால் இந்திய ஜனநாயகத்தின் நிலை என்ன? தேர்தலுக்கான செலவை அரசே ஏற்க வேண்டும் என்பது மக்களின் நீண்டகால கோரிக்கை ஏன் ஏற்கப்படவில்லை? தேர்தல் சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாக ஏன் இந்த கோரிக்கையை அரசு ஏற்க மறுக்கிறது? நிதியமைச்சரிடமே பணம் இல்லை என்றால் தொழிலாளி விவசாயிகளின் நிலையை எண்ணி பாருங்கள். எது எப்படி இருந்தாலும் இந்தியாவின் தற்போதைய கவலைக்குரிய நிலைமையை நிர்மலா சீதாராமன் அம்பலப்படுத்திவிட்டார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருப்பது சாதாரணமான கருத்தல்ல என்று கூறியுள்ள காந்தியடிகளின் கொள்ளுப்பேரன் துஷார் காந்தி, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் நிதியமைச்சரின் அறிக்கை இந்திய ஜனநாயகத்தின் மீது இருண்ட நிழல் படர்ந்துள்ளதை காட்டுகிறது. தேர்தலில் போட்டியிட தன்னிடம் பணம் இல்லை என்று நிதியமைச்சர் ஒப்புக்கொண்டது இந்திய தேர்தல் எந்த அளவுக்கு விலை உயர்ந்த தேர்தலாக மாறியுள்ளது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் என்றால் நடுத்தர மக்கள் போட்டியிட முடியாத நிலையை ஏற்படுத்திவிட்டனர் என்றும், இதுதான் மோடி அரசின் உத்தரவாதமா? இதுதான் மோடி அரசின் கேரண்டியா?
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.